மூட்டுக்கு மூட்டு வலி வேதனையால கஷ்டப்படுறீங்களா? முதுகு தோள்பட்டையில தாங்க முடியாத வலியால இரவு தூக்கத்தை தொலைக்கிறீங்களா? இந்த கை கால் வலியால எந்த வேலையும் செய்ய முடியாம தினம் தினம் கவலைப்படுறீங்களா? உங்களின் எல்லாவித மூட்டு எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு இதோ வந்துவிட்டது. நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட Dhurandhar joint pain oil plus acupuncture chappal.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் KSG Venkatesh. ஏன்னா நீங்கள் நிறையா படங்கள்லையும் டிவி சீரியல்லையும் பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் எல்லார் வாழ்க்கையும் நடக்கிற ஒரு பொதுவான விஷயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நம்ம சின்ன வயசில் இளமையாக இருக்கும்போது நிறைய இடத்துல ஓடி ஆடி விளையாடி இருக்கோம், உழைச்சிருக்கோம், நாலு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் காலப்போக்கில் நமக்கு முதுமை வரும்போது எந்த இடத்துக்கு நம்ம சந்தோஷமா போனோமோ, எந்த இடத்துல நம்ம விளையாடணுமோ சந்தோஷமா, அதே இடத்துக்கு போறதுக்கு ஒரு துணை தேவைப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம். அதுக்காக நாம் நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றோம். தீர்வு கிடைக்குதா? இல்லை, ரொம்ப கம்மி தான். மாறா அந்த மாத்திரை மருந்துனால நமக்கு பாதிப்பு தான் அதிகம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? அதை சொல்லதானே நான் வந்திருக்கேன். Dhurandhar joint pain oil.
Dhurandhar joint pain oil plus acupuncture chappal. Dhurandhar joint pain ஆயிலை வலி இருக்கும் இடத்தில் அப்ளை செய்தால் போதும், உங்கள் வலி பறந்து போகும். இப்போது Dhurandhar joint pain oil 2+1 ஆஃபரில் அக்குபஞ்சர் செப்பலுடன் உங்களிடம் வருகிறது.
மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம், இப்படி எல்லா விதமான வலிகளுக்கும் நிரந்தர தீர்வு தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். இது நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்டது. இப்போ உடம்புல எங்கே வலி இருக்கோ, கையில் வலி இருக்கலாம், காலில் வலி இருக்கலாம், மூட்டில் வலி இருக்கலாம், எந்த இடத்துல வலி இருக்கிறதோ அந்த இடத்துல இந்த ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே நிவாரணம் கிடைக்கும். இதில் இருக்கிற வேஃபிள் டெக்னாலஜியால் நீங்கள் அப்ளை பண்ண உடனே ஒரு ஸ்மோக் வரும். அந்த ஸ்மோக்லேயே உங்களுக்கு அதோட ரிலீஃப் கிடைக்கும். இப்படி இந்த மாதிரி எல்லா வலிகளுக்கும் உடனே தீர்வு தர்றது தான் Dhurandhar joint pain oil.
Dhurandhar joint pain oil nano technology முறையில் வேஃபர் மற்றும் ஹெர்பல் ஃபார்முலாவில் உருவாக்கப்பட்டது. இது வலி இருக்கும் இடத்தில் அப்ளை பண்ணும்போது ஆயிலில் உள்ள நானோ டெக்னாலஜி தசைகளுக்குள் சென்று வலியினை வேஃபர் மூலம் மறையச் செய்யும். மேலும் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் அணியும் பொழுது பாதத்தில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு உடல் முழுவதும் எனர்ஜியை கொடுக்கும். இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? உடனே Dhurandhar joint pain oil plus acupuncture chappal order பண்ணுங்க.